والملك.
ஆனால் அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்கிறான், லக்கது ஜாஅக்கும் ரசூலுன், ஒரு ரசூல் வந்திருக்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு சங்கடத்தை தருகிறது, நீங்கள் சிரமப்படுவதை அவர் விரும்பவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே சிரமப்படுவதை விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது ரொம்ப பேராவல் கொண்டவராக இருக்கிறார் என்கிறார். அதை மட்டுமல்லாமல் அடுத்து சொல்கிறான், வபில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், மூமின்களுக்கு அன்பாளனாக அருளாளனாக இருக்கிறார். அப்ப முதல்ல சொன்னது யாருக்கு? மூமின்களுக்கு அன்பாளர் அருளாளராக அவர் இருக்கிறார் என்றால் முதல்ல சொன்னது யாருக்கு? அன்பான பெருமக்களை, நீங்கள் ஈமான்தாரியாக இருந்தால் உங்கள் மீது அன்பு கொண்டவராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் ஈமான்தாரியாக உலகம் அழியும் வரை அவர்கள் தான் ரசூல். அவர்கள் அன்று மாறவில்லை என்றால் என்றுமே மாறாதவர்கள் தான். அன்று எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் என்றும் இருக்கிறார்கள். இன்றும் அவர்கள் நம் மீது கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எங்காவது சங்கடப்படுகிற பொழுது, அந்த தகவல் அவர்களுக்கு தெரிவிக்கின்ற பொழுது அவர்கள் சங்கடத்திற்குள்ளானவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான அந்த வசனத்தினுடைய பொருள். தவறாக ரசூலை ஒரு காலத்துக்கு மட்டும் சொந்தக்காரர்களாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். வஅலமு அன்னஃபீக்கும் ரசூலுல்லாஹ், உங்களோடு ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள், ரெண்டரை கலந்து இருக்கிறார்கள் என்று ஒரு குர்ஆனிலே சொல்லி காட்டும்.
அன்பான பெருமக்களே, அவர்களால் என்ன கிடைத்தது என்று நாம் எண்ணுகிறோமே, அவர்களால் என்ன கிடைத்தது என்று எண்ணுகிறோமே, எவ்வளவு செய்திகள். உதாரணமாக ஒரு ஒரு ரூபாய் நாம் செலவழித்தால் எழுநூறு மடங்கு நன்மை அல்லாஹ் தருகிறான். இது யாரினால் கிடைத்தது? மசலுள்ளதினை இன்ஃபிகுன அம்வாலஹும், ஒரு விதையை போட்டால் அது பத்தாக உருவெடுக்கிறது. அந்த பத்து கதிர்களிலே நூறு நென்மணிகள் எழுநூறாக வருகிறது என்று அல்லாஹ் உதாரணம் சொல்கிறானே, இந்த ஒண்ணுக்கு எழுநூறு கிடைத்தது, கிடைக்கிறது கிடைக்கிறது யாரால் கிடைத்தது? வருடத்தில் ஒரு தடவை ஒரே ஒரு இரவு, வருடத்தில் ஒரு தடவை ஒரே ஒரு இரவு நின்று வணங்கினோமே ஆனால், உரிமையாக அந்த இடத்தை நாம் பெற்றுவிட்டோமே ஆனால் எண்பத்தி மூன்று ஆண்டுகள் நன்மை செய்த நன்மை யாரினால் கிடைத்தது? அந்த நாதா அல்லவா எங்களுடைய சமுதாயம் குறைந்த வயதாக இருக்கிறது ரப்பே, முன்காலத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள் வாழ்ந்த காலம் வாழவில்லையே, எனவே இவர்களுக்கு ஏதாவது அருமையான வாய்ப்பை தா வாய்ப்பை தா என்று கெஞ்சியாத அல்லவா அந்த லைலத்துல் கத்ர் கிடைக்கிறது. அதனால் அல்லவா ஒரு நாளிலே எண்பத்தி மூணு வருடத்தை நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜி யாருனால் கிடைத்தது? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்துக்கு ஹஜ்ஜி உண்டா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்துக்கு ஹஜ்ஜி உண்டா? முன்னால் உள்ள எந்த நபிமாருக்காக ஹஜ்ஜி உண்டா? ஒரு ஹஜ்ஜி நீங்கள் செய்தீர்களானால் அன்று பிறந்த பாலனை போன்று திரும்பி வருகிறீர்களே, யாருனால் கிடைத்தது? எந்த நபினால் கிடைத்தது? பிறந்த பாகனை போன்று திரும்பி வருகிறீர்களே, ஹஜ் முடித்து விட்டு அந்த ஹஜ் யாருனால் கிடைத்தது? எண்ணி பார்த்தோமேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நாம் பட்ட நன்மைகள் ஏராளம். பெருமானார் இதை சொல்வார்கள் தெளிவாகவே. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு பெரிய முதலாளி கான்ட்ராக்ட் ஒன்று விட்டார். இந்த வேலையை இன்று இரவுக்குள் செய்து முடித்தால் கூலியும் தருவேன் பரிசும் தருவேன். இன்று இரவுக்குள் செய்து முடித்தால் கூலியும் தருவேன் பரிசும் தருவேன் என்கிறார். ஒரு கூட்டம் வந்தது ஒரு கூட்டம் வந்தது நாங்கள் செய்து முடிக்கிறோம் என்றார்கள். மதிய வேளை வரை அவர்கள் பாதி வேலை கூட செய்ய முடியவில்லை. எனவே தோல்வி அடைந்தவர்களாக நாங்கள் வேலை செய்வதற்கு மட்டும் கூலி கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு வாங்கிவிட்டு சென்றார்கள். அவர்களுக்கு பரிசில் கிடைக்கவில்லை. மத்தியானத்திற்கு பிறகு கான்ட்ராக்ட் இன்னொரு கம்பெனி எடுத்துக்கொண்டது. நாங்கள் முடித்து தந்தால் எங்களுக்கு கூலியும் பரிசும் கிடைக்குமா என்றது. முதலாளி கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் மாலை ஐந்து மணி வரை அவர்களால் முடிக்க முடியவில்லை. இனிமேலும் முடிக்க முடியாது என்று தெரிந்தவுடன் வேலைக்குள்ள கூலியை பெற்றுக்கொண்டு அவர்களும் சென்று விட்டார்கள். ஐந்து மணிக்கு பிறகு ஒரு கூட்டம் வந்தது. வந்த கூட்டம் சூரியன் மறைவதற்குள்ள அனைத்தையும் செய்து முடித்து விட்டது. முதலாளி மூன்றாவது கூட்டத்திற்கு பரிசிலை கொடுத்தான், ஏராளமான பரிசிலை கொடுத்தான்.
ஒரு மணி நேரம் தான் வேலை பார்த்தார்கள். அவ்வளவு பேருக்கும் அந்த பரிசில் கிடைத்தது, அவ்வளவு பேருக்கும் அந்த பரிசில் கிடைத்தது. ஆனால் முன்னால் உள்ள ரெண்டு கூட்டத்தாருக்கும் கிடைக்கவில்லை. அப்செக்ஷன் செய்ய முடியுமா? முடியாது. முதலாளி சொன்னதை சொன்னான், சரியாக மட்டும். முதல் சமூகத்தவர்களுக்கு கூலி மட்டும் தான் கிடைத்தது, இரண்டாவது சமூகத்தவர்களுக்கு கூலி மட்டும் தான் கிடைத்தது, மூன்றாவது சமூகத்தவர்களுக்கு கூலியும் பரிசிலும் கிடைத்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். முதல் சமுதாயம் யூத சமுதாயம், இரண்டாவது சமுதாயம் கிறிஸ்தவ சமுதாயம், மூன்றாவது சமுதாயம் என் சமுதாயம் என்று சொன்னார்களே. பரிசிலும் கிடைத்து கூலியும் கிடைக்கிற அளவிற்கு இந்த பெரும் பாக்கியம் இந்த சமுதாயத்திற்கு எதனால் கிடைத்தது? எதனால் கிடைக்கிறது? கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் கிடைத்தது என்று சொன்னால் வகை அல்ல. சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள், வெள்ளிக்கிழமை அற்புதமான நன்மையினுடைய நாள். இதுதான் யூத சமுதாயத்திற்கு கடமையாக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் சனிக்கிழமையாக நழுவிவிட்டார்கள். கிறிஸ்தவர்களுக்கும் வெள்ளிக்கிழமை தான் கடமையாக்கப்பட்டது, அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். என் சமூகம் மட்டும்தான் வெள்ளிக்கிழமையிலே நிலைத்திருக்கிறது என்று சொன்னார்களே, அந்த வெள்ளிக்கிழமை நிலைத்திருக்கிற அளவிற்கு அவர்களுக்கு வழிகாட்டியது யார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வெள்ளிக்கிழமை நாம் அடைந்திருக்கிறோம்.
اللهم صل على.
அன்பான பெருமக்களை, இப்படி நாம் சிந்தித்தோமேயானால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பெற்ற பயன்பாடுகள் ஏராளம் ஏராளம். ஒன்றே ஒன்றை மட்டும் நாம் தவறாமல் நினைத்து பார்க்க வேண்டும். மறுமையில் நாம் பெற இருக்கின்ற ஷஃபாத், மறுமையில் நாம் பெற இருக்கின்ற ஷஃபாத், சிபாரிசு. அந்த சிபாரிசு உரிமையை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஷஃபாத்தி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி, என்னுடைய பெரும்பாவம் செய்தவனுக்கும் என்னுடைய சிபாரிசு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அன்பான பெருமக்களே, அவர்களை போன்று எந்த மனிதர் எந்த மனிதரும் அவர்களை போன்று கிடையாது. சாதாரண மனிதர் அல்ல. ஏன்னா நான் என் தகப்பனார் செஞ்ச குற்றத்தை நான் மன்னிக்கிற தயாரா இல்லை, என் மகன் செய்த குற்றத்தை நான் மன்னிக்க தயாரா இல்லை, என்னுடைய மனைவி செய்த குற்றத்தை நான் மன்னிக்க தயாராக இல்லை. ஒரு வீட்டுக்கு சென்றால் ஹாஜியும் ஹாஜியானியும், ஆனால் நாற்பது வருடமா பேசல, ஒரு வீட்டிலே இருக்கிறாங்க. என்னடா தகராறுனா ஏதோ ஒரு சின்ன தகராறு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒருவர் சொல்வார்கள், என்னுடைய தகப்பனார் என்னிடத்திலே ஒன்பது ஒட்டகங்களை கொடுத்து மேய்த்து விட்டு வா என்று சொல்லி தந்தார். ஆனால் நான் திரும்பி வரும்பொழுது எட்டு ஒட்டகத்தோடு வந்தேன். அவர் கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே சொன்னார், ஹத்தாவுடைய மகன் சொல்வதற்கே வெக்கப்படுறேன், உன்னை ஹத்தாவுடைய மகன் சொல்லவே வெக்கப்படுறேன், மாடு மேய்க்க தெரியலையா, ஒட்டகம் மேய்க்க தெரியலையா, நீ என் வீட்டிலே வராதே, என் முகத்திலே முழிக்காதே, நான் செத்தாலும் என் முகத்தில் வரக்கூடாது என்பதாக அவர் என்னை பார்த்து சொன்னார். சொன்னதினால் நான் அவர் வீட்டிற்கு போகவே இல்லை. அதனால் தான் என்னை கண்டித்து வளர்க்க ஆள் இல்லாததினால் மக்காவுடைய தாதாவாக வழங்கினேன்.
மக்காவுடைய தாதாவாக விளங்கினால் அல்லவா நான் என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வெட்டுவதற்கே வாழந்தி சென்று விட்டேன். நினைத்து பார்க்கிறேன், என் பெருமானாரை வெட்டுகிற அளவிற்கு நான் துணிந்ததற்கு காரணம் என்ன? என் தகப்பனார் என்னை கண்டித்து வெளியில் அனுப்பிவிட்ட காரணத்தினால் தான். கண்ணியத்திற்குரியவர்களை, எங்கோ நடந்த உமர் அவர்களுக்கு வரலாறு அல்ல, நம்முடைய நிலையை எண்ணி பாருங்கள். நாம் மிகப்பெரிய கூட்டாளியாக இருக்கிறோம். ஒரு சின்ன தவறு செய்துவிட்டால் மன்னிக்க தயாராக இல்லை. நம் பிள்ளை செய்தால் மன்னிக்க தயாராக இல்லை. கணவன் செய்தால் மனைவி மன்னிக்க தயாராக இல்லை. மனைவி செய்தால் கணவன் மன்னிக்க தயாராக இல்லை. அப்படி மன்னிக்க தயாராக இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இந்த சமுதாயத்திற்காக நான் பரிந்துரை செய்கிறேன் என்று சொன்னார்கள். எந்த சமுதாயம்? குடிகட்ட சமுதாயம், குடித்தவர்கள், வட்டி மூசாக்கள், கொலை செய்தவர்கள், மாபாதம் செய்தவர்கள் என்று தெரிந்திருந்தும் இந்த சமுதாயத்திற்கு நான் சிபாரிசு செய்கிறேன் என்று யார் சொல்லுவார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்வார்கள். அதை நாம் நினைத்துத்தான் பார்க்க வேண்டும். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் எல்லா நூல்களிலுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த சமுதாயத்தினுடைய வெட்கக்கேடை பெருமானார் பழம் பிடித்து காட்டுகிறார்கள். லயஅத்தியன்ன அலா உம்மத்தி கமா அதாலா பனி இஸ்ராயில். பனு இஸ்ரவேலர்களிடத்தில் என்னென்ன தீமைகள் வந்ததோ அதுவெல்லாம் என் சமுதாயத்திலேயும் விளையும். பனு இஸ்ரவேலிடத்தில் என்னென்ன நிகழ்ந்ததோ அது என் சமுதாயத்திலும் நிகழும். எப்படி நிகழும் தெரியுமா? ஹெதுவன் நாலி ஃபின்னால், செருப்புக்கு செருப்பு சமமாக. அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் இவர்களும் செய்வார்கள். என்ன குற்றங்களை எல்லாம் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்களோ அதை போன்று இவர்களும் அதே குற்றங்களை செய்வார்கள் என்று எண்ணம் காட்டிய பெருமானார் ஒரு வார்த்தையை சொல்வார்கள். அதை இது போன்ற மன்றங்களிலே சொல்வதற்கு சங்கடமாக இருக்கிறது. நம்ம சமுதாயத்தை இழிவுபடுத்தியதாக இருக்குமே என்ற ஒரு உணர்வும் இருக்கிறது. இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய முபாரக்கான வாயிலிருந்து அந்த வார்த்தை வெளியே வந்த பிறகு நமக்கு என்ன வெட்கம்? பெருமானார் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்ததற்கு பிறகு நமக்கு என்ன வெட்கம்? என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஹத்தா இன்கான மின்ஹும் மன் அத்தா உம்மஹு அலானியத்தன் ஃபகான ஃபி உம்மத்தி மன் யஸ்னஉ தாலிக். அந்த மக்களிலே தன்னுடைய தாயாரிடத்தில் பகிரங்கமாக விபச்சாரம் செய்தவன் தோன்றியிருப்பானே ஆனால் இந்த சமுதாயத்திலும் அப்படிப்பட்டவன் தோன்றுவான். இவ்வளவு கொடுமையான செய்தி. சமுதாயத்தை பற்றிய அக்கு வேறு ஆணி வேறாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எழுபத்தி ரெண்டு கூட்டமாக அவர்கள் பிளந்தார்கள் என்றால் இவர்கள் எழுபத்தி மூணாக பிளப்பார்கள். அக்கு வேறு அணிவராக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். தெரிந்து வைத்தும் அந்த மனம், அந்த பெருந்தன்மையான மனம் சொல்லுகிறது, ஷஃபாத்தி லிஅஹ்லில் கபாயிர் உம்மத்தி, என் உம்மத்தில் பாவம் செஞ்சவனுக்கெல்லாம் நான் சிபாரிசு பண்ணுகிறேன் என்று சொல்கிறார். யாருக்கு மனம் வரும்? சாதாரண மனிதராக.
اللهم صل على.